நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். 3000 ஆண்டுகளுக்கு முன்னால் நாடு விட்டு நாடு வணிகம் செய்வதற்காக வணிகர்கள் கப்பலில் விலை மதிக்க முடியாத பொருட்களை ஏற்றிக்கிட்டு கடல் பயணம் மேற்கொள்றாங்க. கலங்கரை விளக்க வெளிச்சம் தெரிந்ததும் அதனை பின்தொடர்ந்து கரைக்கும் வந்து இறங்குறாங்க. வந்து பார்த்தா அது கலங்கரை விளக்கம் இல்லை, அது ஒரு நாகப்பாம்பின் மாணிக்கக்கல். மாணிக்க கல்லாகவே அது இல்லாமல் ஒரு அம்மனின் மூக்குத்தியாக அமைந்திருந்தது. எப்படி அந்த மாணிக்கக்கல் அம்மனின் மூக்குத்தியாக மாறியது என்றும் அந்த அம்மனை இன்று வரை நம் தமிழ்நாட்டில் வணங்குறாங்க. அது எந்த இடம் என்பதை பற்றி தெரிந்து கொள்ள வீடியோவை முழுசா பாருங்க. இன்னும் நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோவையும் லைக் பண்ண மறந்துடாதீங்க. இப்ப வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நாம வாழ்ற இந்த நவீன காலத்துல நாடு விட்டு நாடு போறதுக்கு எப்படி விதிமுறைகளும் கட்டுப்பாடுகளும் இருக்கிறதோ அதே மாதிரி தான் அந்த காலத்திலையும் இருந்திருக்கு. ஆனா மிலிட்ரிக்கு பதிலா போர்படை தளபதிகள் எல்லை காவலர்களா இருப்பாங்க. அப்படிதான் தன் நாட்டுக்குள்ள புகுந்த கப்பலையும் வழிமறிக்கிறாங்க. அது எங்க நடந்துச்சுன்னா இந்தியாவின் தென்கோடியில் முக்கடலும் சங்கமிக்கும் இடத்தில் கப்பலில் வந்திறங்கிய வணிகர்களை குற்றவாளியா அறிவிக்கப்பட்டு மன்னர் முன்னாடி கொண்டு போய் நிறுத்துறாங்க. பல நாடுகளுக்கு சென்று வணிகம் செய்யறதுனால பல மொழியும் அறிந்த வணிகர் ஒருவர் சொல்றாரு, நாங்க கலங்கரை விளக்கம்னு நினைச்சு இந்த வெளிச்சத்தை ஃபாலோ பண்ணி வந்தோம். ஆனா இங்க வந்து பார்த்தா கலங்கரை விளக்கமே இல்லை, தப்பான இடத்துக்கு வந்துட்டோம்னு சொல்றாங்க. ஆழ்கடல் வரையும் வெளிச்சம் அடிக்குதுன்னா அது என்னவா இருக்கும்னு போய் பார்த்தா ஒரு அழகான 13 வயது பெண் சிலைக்கு மூக்குத்தி பொருத்தப்பட்டிருந்தது. இதை கேட்ட மன்னர் எந்த ஆச்சரியமும் இன்றி 10 நாட்களுக்கு முன்பு நடந்த ஒரு சம்பவத்தை சொல்ல ஆரம்பிக்கிறாரு. அரண்மனைக்கு ஒரு ஏழை விவசாயி வந்தாரு. கையில் மாணிக்கத்தோடு வந்த அவர்கிட்ட இது எப்படி கிடைச்சதுன்னு கேட்டப்போ அந்த விவசாயி சொல்றாரு, மன்னரே, எனக்கு 3 பெண் குழந்தைகள் இருந்தாங்க. நாலாவதாவும் பெண் குழந்தை பிறந்திருக்குன்னு என் மூத்த பொண்ணு வந்து என்கிட்ட சொல்லுச்சு. அப்போ நான் பனைமரத்துல ஏறிட்டு இருந்தேன். ரொம்ப வறுமையில இருந்த நான் ஒரு ஆண் வாரிசாவது நமக்கு பிறந்தாதான் நம்ம கஷ்டங்கள் நீங்கும்னு எதிர்பார்த்தேன். இதே மாதிரி எனக்கு ஐந்தாவதும் பெண் குழந்தை பிறக்குங்கிற செய்தியை என் மூத்த பொண்ணு சொல்ல வரும்போது நான் மரத்து மேலே இருந்தேன்னா என் 2 கைகளையும் விட்டு கீழே விழுந்து தற்கொலை பண்ணிக்கணும்னு நினைச்சேன். ஆனா ஐந்தாவதும் பெண் குழந்தை பிறந்திருக்குன்னு என் மூத்த பொண்ணு சொல்ல வந்தப்போ நான் மரத்து மேலே இல்லை, கீழே நின்றுட்டு இருந்தேன். இருந்தாலும் பரவாயில்லன்னு பக்கத்துல இருந்த ஒரு பாம்பு புற்றுல கைவிட்டா ஏதாவது ஒரு பாம்பு கடிச்சு செத்துடலாம்னு முடிவு பண்ணி அந்த நாகப்புத்துல கைவிட்டேன். என் கையே சுட்டு போயிருச்சு.
இருந்தாலும் என்னோட கைய மீண்டும் உள்ள விட்ட போது என் கையில ஏதோ ஒரு பொருள் கிடைச்சது. என் கையை வெளியில எடுத்து பார்த்தப்போ பச்சை நிற மாணிக்கக்கல் என் கையில இருந்துச்சு. அதனாலதான் மிகுந்த வறுமையில இருக்கிற எனக்கு ஏதேனும் பொற்காசுகள் கிடைக்காதான்னு வந்ததா சொன்னாரு. இதை கேட்ட மன்னர் விவசாயியின் நேர்மைக்காக ஒரு குதிரையை அனுப்பி அந்த குதிரை ஓடி போய் நிற்கும் எல்லை வரைக்கும் விவசாயிக்கே சொந்தமான நிலமா அறிவிச்சிருக்காரு. அன்றைக்கு ராத்திரியே மன்னர் தூங்கினதுக்கு அப்புறம் கனவில் ஒரு 13 வயது பெண் தோன்றி எனக்கு அந்த விவசாயி தந்த கல்லில் ஒரு மூக்குத்தி செய்து தாயேன்னு கேக்குது. கனவுல வந்த பெண் குழந்தை சாதாரண பெண் குழந்தை போல இல்ல, தெய்வீக முகம் பொருந்திய பெண். அப்போ அது யாரா இருக்குங்கிற சந்தேகத்துல கேரளாவில இருந்து நம்பூதிரிகளை வரவழைச்சு கனவில் வந்த பெண் வேறு யாரும் இல்ல, kanniyakumari கடற்கரையில் குடியிருக்கும் Bhagavathi amman தான் தெரிஞ்சுக்கிட்டு அந்த மாணிக்க கல்ல மூக்குத்தியா அம்மனுக்கு சமர்ப்பிக்கிறாங்க. Bhagavathi amman யோக நிலையில் இருப்பதால் யோக சக்தி பெற்று ஒளிமயம் மிக்க பரவச நிலையில் உள்ளதால் இந்த மூக்குத்தியின் வெளிச்சம் பட்டு கடற்பயணம் மேற்கொள்றவங்க யாரா இருந்தாலும் பாறை மீது மோதி விபத்து ஏற்படாமல் இருக்க பரசுராமரால் பிரதிஷ்டை செய்யப்பட்ட பகவதி அம்மனுக்கு கருவறை எழுப்பப்பட்டு கோவில் திருவிதாங்கூர் மன்னரால் கட்டப்பட்டிருக்கு. மேற்கொண்டு ஆட்சி செய்த மன்னர்களுமே கோவிலின் திருப்பணிகள் ஒவ்வொன்றையும் கட்டியிருக்காங்க. இப்போ Bhagavathi amman எப்படி இந்த இடத்துக்கு தவக்கோலத்துல திருமணமாகாத கன்னி பெண்ணாகவே வந்தாங்கிறத பார்க்கலாம். ஒரு காலத்துல பாரத தேசம் முழுவதும் பாணாசுரன் என்ற அரக்கன் ஆட்சி செஞ்சு வந்திருக்கான். பாணாசுரன் யாருன்னா மகாபலி சக்கரவர்த்தியின் மகன். மகாபலி சக்கரவர்த்தி விஷ்ணுவின் அவதாரமான வாமன அவதாரம் நிகழ காரணமா இருந்த ஒரு அரக்கன்னு சொல்லலாம். ஏன்னா ஒட்டுமொத்த உலகத்தையும் ஆட்சி செய்ய நினைச்சு மிக பெரும் அஸ்வமேத யாகம் நடத்த இருக்கிறதா சொல்லி நாட்டோட அனைத்து அரசர்களையும் வர சொல்லி அவ்விழாவின் ஒரு அங்கமாக தானம் செய்யற முறைன்னு ஒண்ணு இருந்திருக்கு. நாட்டின் ஏழை மக்களின் குறைகளை களையும் வேலை அது. அந்நேரத்தில் விஷ்ணு பெருமான் 3 அடி உயரத்தில் ஒரு குடையும் ஏந்திக்கிட்டு வாமனன் போல வந்து எனக்கு 3 அடி நிலம் வேண்டும், ஆனால் என்னோட காலடி அளவுக்குத்தான் வேணும்னு கேட்டதால அங்கிருந்த அனைவரும் நீ இருப்பதோ 3 அடி, நீ அளந்தா 3 அடியே முக்கால் அடிதான் இருக்கும்னு சொல்லி சிரிக்கிறாங்க. அப்போ வானளவு உயர்ந்து தன்னோட ஒரு அடிக்கு வானுலகமும், இரண்டாவது அடிக்கு மண்ணுலகமும், மூன்றாவது அடிக்கு மகாபலியின் தலையிலும் கால் வைக்கிறார் விஷ்ணு. அதனால தன் தவறை உணர்ந்த மகாபலியின் சாம்ராஜ்யம் வீழ்ந்து போனது. ஆனா தன்னோட அப்பா ஆசை தேவர்கள் அனைவரையும் தங்களுக்கு அடிமையாக்கணுங்கிறது தான். ஆனா இந்த விஷ்ணுவால இதெல்லாம் நடக்காம போச்சு. எந்த விஷ்ணுவால தன் தந்தை சாம்ராஜ்யம் அழிந்ததோ அதே விஷ்ணு பெருமான் எனக்கு வரம் தர வேண்டும்னு நினைச்சு கடுமையா விரதம் இருந்து விஷ்ணு கிட்ட இருந்தே சிரஞ்சீவி வரத்தின பெற இருக்கும் போது மனிதனாக பிறந்த நீ சிரஞ்சீவி வரம் பெற்றாலும் ஏதேனும் ஒரு காரணத்தால் தான் இறக்க வேண்டும் என்று நீயே கூறினால் நீ கூறியபடியே உன் மரணம் நிகழும் என்றதால் பாணாசுரன் யோசிச்சு, பெண் என்பவள் எளிமையானவள், எளிதில் வீழ்த்து விடலாம் என நினைத்து ஒரு கன்னி பெண் கையால் தான் எனக்கு சாவு நிகழணுங்கிற வரத்தை வாங்கிடுறான். வரம் பெற்ற பாணாசுரன் அக்கிரமம் பண்ணி ரொம்பவே தேவர்களையும் முனிவர்களையும் துன்புறுத்த ஆரம்பிச்சான். அவனோட அக்கிரமங்களை தாங்கிக்க முடியாத தேவர்களும் முனிவர்களும் சிவபெருமானை நோக்கி யாகம் வளர்த்து தவம் இருக்கிறாங்க. அப்போ பூலோகத்தை காப்பாற்ற வேண்டிய கட்டாயத்தில் இருந்த சிவபெருமான் பார்வதி தேவி கிட்ட, சக்தி, அந்த அரக்க பாணாசுரன் கன்னிப்பெண் கையால தான் சாவு நிகழணுங்கிற வரத்தை வாங்கி இருந்தாலும் ஒரு சாதாரண மானிட பெண்ணால் அவனை வெல்ல முடியாது. சர்வ வல்லமை பொருந்திய நீதான் கன்னி பெண்ணாக பூலோகத்தில் அவதாரம் எடுத்து பாரத நாட்டின் தென்கோடியில் என்னை நோக்கி தவமிரு. அவதார நோக்கம் முடிந்தவுடன் நானே உன்னை வந்து திருமணம் செஞ்சுக்கிறேன்னு சொன்னதால தனக்கு மறுபடியும் திருமணம் நடக்க போகுதுங்கிற எண்ணத்துல பாறை மீது நின்று கொண்டு தவம் மேற்கொண்ட Bhagavathi amman தன் அவதார நோக்கத்தையே மறந்து Bhagavathi amman, சுவாமி விரைவில் என்னை திருமணம் செய்ய வாருங்கள் என்று அழைத்ததால் சிவபெருமான் நாரதரிடம், நாரதரே, நான் பூலோகம் செல்லவிருக்கிறேன். என்னவள் சக்தி என்னை திருமணம் செய்ய அழைத்தமையால் எனக்கும் சக்திக்கும் திருமணம் செய்ய வேண்டிய ஏற்பாடுகள் அனைத்தும் செய்வாயாகன்னு நாரதருக்கு கட்டளையிட்டிருக்காரு. பார்வதி தேவியின் அவதார நோக்கம் தெரிந்தும் ஈசன் அவருடைய திருவிளையாடல் நிகழ்த்திய தருணம் என தெரியாத நாரதர் தேவர்களிடம் சென்று, அப்பன் சிவன் தான் என்னை அனுப்பி வைத்தார், தேவர்களாகிய தாங்களும் திருமண வேலைகளை செய்ய கட்டளையிட்டுள்ளார் என்றதும் பல ஆண்டுகளாக அரக்கனின் கொடுமையில் இருந்து தப்பிக்கத்தான் அந்த தேவி சிறு பெண்ணாக அவதாரம் எடுத்து யோக நிலையில் இருக்கிறார். அப்படியே தேவியை சிவன் திருமணம் செஞ்சுக்கிட்டார்னா அரக்கனை வதம் செய்ய முடியாம போயிடுமே, என்ன செய்யறதுன்னு தெரியாம தேவர்களும் நாரதரும் முழிக்கிறாங்க. எப்படி இருந்தாலும் அப்பன் கட்டளையை ஏற்று செய்ய வேண்டிய நிலைமையில இருந்ததால நாரதர்களும் தேவர்களும் சேர்ந்து ஒரு முடிவெடுக்கிறாங்க. சுவாமி, தாங்கள் தேவியை திருமணம் செய்ய நல்ல நேரம் சூரிய உதயத்திற்கு முன்புதான் உள்ளது. ஆகையால் திருமண தேதியை குறித்தாலும் சூரிய உதயத்திற்கு முன்பே தேவியை திருமணம் செய்ய தாங்கள் சுசீந்திரத்திலிருந்து கிளம்பி வர வேணும்னு சொல்றாங்க. நாரதர் ஒரு சேவலாக அவதாரம் எடுக்கிறாரு. அந்த சேவல் கால் தடம் இன்றும் அந்த கோவில்ல வணங்கப்படுது. தேவியை திருமணம் செய்யும் ஆர்வத்துடன் சூரிய உதயத்திற்கு முன்பே கிளம்பிய சிவபெருமான் காதில் சேவல் கூவுகிற சத்தம் கேட்கிறது. பொழுது விடிஞ்சிருச்சுது, நல்ல நேரம் முடிஞ்சிருச்சு, இதுக்கு மேல சொன்ன வார்த்தையை காப்பாற்ற முடியல, எப்படி தேவி முகத்துல முழிப்பேன்னு சிவனும் அந்த இடத்திலேயே இருந்துடுறாரு. அந்த இடம்தான் சுசீந்திரம் சிவன் கோவில். அது kanniyakumari bhagavathi amman கோவிலில் இருந்து 15 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிறது.
இங்கு பிரம்மன், விஷ்ணு, சிவன் என 3 தெய்வங்கள் இருந்தாலும் சிவனே பிரதான தெய்வமாக உள்ளார். திருமண ஏற்பாடு செய்து அது நடக்காத விஷயமும் பாணாசுரனுக்கு தெரிய வருது. யாரு அந்த பெண் என சிவனை மணக்க வந்தவள் என ஏளனமாக எண்ணி தவம் செய்த பகவதி அம்மனிடம் சிவன்லாம் ஒரு ஆளே இல்லை, இப்படி ஒரு அழகான பெண்ணை திருமணம் செய்ய வர்றேன்னு ஏமாத்திட்டா, அவன் ஒரு ஏமாற்றுக்காரன், நீ என்ன திருமணம் செஞ்சுக்கோன்னு நக்கலா பேசியிருக்கா. தன் கணவனை பற்றி ஏளனமா பேசினதை கேட்டு கோபம் கொண்டு எழுந்த கன்னி பெண்ணானவள் பாணாசுரனை வதம் செய்கிறான். அம்மனை தேவர்களும் முனிவர்களும் பாடல்களை பாடி சாந்தப்படுத்துறாங்க. தன் அவதார நோக்கம் நிறைவடைந்தாலும் திருமணம் நிகழாத கோபத்தால திருமண ஏற்பாடுகளுக்காக வைத்திருந்த வெற்றிலை பாக்கு, பூ, பழம், புடவை, நவரத்தினங்கள், அலங்கார பொருட்கள் என அத்தனையும் கடல்ல வீசி எறிஞ்சிருக்காங்க. அதனாலதான் இன்று வரை kanniyakumari கடற்கரையில் கிடைக்கப்பெற்ற சிற்பிகள் ஒவ்வொன்றும் பல வண்ணங்களிலும் வித்தியாசமாகவும் இருக்கும்னு சொல்றாங்க. அதற்கப்புறம் அம்மன் மறுபடியும் கன்னி பெண்ணாகவே சிவனை நினைத்து தவம் மேற்கொண்டிருக்காங்க. அப்படிப்பட்ட புராண வரலாற்றின்படி இச்சிலை பரசுராமரால் வடிவமைக்கப்பட்டது என்று கூறப்படுகிறது. மேலும் இந்த கோவிலில் இன்று வரை கிழக்கு வாசல் மூடப்பட்டு தெற்கு வாசல் மட்டுமே புழக்கத்திற்கு திறந்து வைக்கப்படுகிறது. பகவதி அம்மனின் விசேஷ நாட்களில் மட்டும் திறக்கப்படுமாம். மூக்குத்தி யோக சக்தி பெற்றுக்கொண்டே இருப்பதால் அதன் சக்தி பிரகாச நிலையில் உள்ளதால் கோவிலின் தட்பவெப்பம் வெளியில் உள்ள சூழ்நிலைகளை விட சற்று சூடாகவே தான் இருக்குமாம். முக்கடலும் சூழ்ந்திருந்தாலும் அக்கோவிலின் தீர்த்த கிணறு மட்டும் உப்புத்தன்மை இல்லாமல் நன்னீர் சுவை கொண்டது. அபிஷேகங்களும் பிரசாதமும் செய்ய பயன்படுத்தப்படுது. 1892 ராமகிருஷ்ணருக்கு தேவி நேரில் காட்சி கொடுத்திருக்காங்க. அந்த இடத்துல தேவியின் கால் தடம் இன்னும் பாறையில இருக்குதுன்னும் அதற்கு பூஜைகளும் நடத்தப்படுது. நூற்றுக்கணக்கான ஆண்டுகளாக செய்யப்பட்டும் வருது. பகவதி அம்மனுக்கு பிரம்ம முகூர்த்த நேர பூஜைங்கிறது ரொம்ப சிறப்பா சொல்லப்படுது. நாகர்கோவில்ல இருந்து இந்த கோவில் 20 கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது. இதுக்கு முன்னாடி நீங்க இந்த அம்மன் கோவிலுக்கு போயிருக்கிறீங்களா, இனிமே தான் போக போறீங்களாங்கிறத கமெண்ட் பண்ணுங்க. வீடியோவை லைக் பண்ண மறந்துடாதீங்க.